I am sorry Ayyappa, நாங்கள் உள்ள வந்தா என்னப்பா அப்படின்ற ஒரு பாட்டை வந்து இசைவாணி பாடினதுக்காக அவங்கள கைது பண்ணணும் அப்படின்ட்டு அந்த பாட்டை வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. பொதுவாக வலதுசாரிகள், இந்துத்துவ சக்திகள், ஜாதி வெறியர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த இசைவாணியை கைது செய்யணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. இது இப்ப பாடினதா அப்படின்னா, இப்ப பாடினதுல ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து நீலம் பண்பாட்டு மையம் நடத்தக்கூடிய ஒரு இசை விழாவில் பாடின ஒரு பாடல் தான். இந்த பாடல் ஏன் அப்போது பாடப்பட்டது அப்படின்னா, அதே 6 ஆண்டுகளுக்கு முன்னால அதே காலகட்டத்தில் கேரளாவில் பெண்கள் சபரிமலைக்குள் நுழையும் உரிமை வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. 600 கிலோமீட்டருக்கு மேல் வந்து மனித சங்கிலி போராட்டம் வந்து நடைபெற்றது. கிட்டத்தட்ட 99% பெண்கள் அந்த மனித சங்கிலி போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டாங்க. இந்தியா முழுக்க அந்த மனித சங்கிலி போராட்டம் பேசப்பட்டது. நாடு முழுக்க பல்வேறு இடங்களிலிருந்து உச்சநீதிமன்றத்தில் பெண்கள் செல்லும் உரிமை, பெண்கள் சபரிமலைக்குள் சென்று ஐயப்பனை தரிசிக்கும் உரிமை வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்தார்கள். 2018 அதை ஒட்டி உச்சநீதிமன்றம் பெண்களுக்கு வந்து வழிபடும் உரிமை உண்டு என்று அந்த உரிமையை வந்து வழங்கியது. இந்த சபரிமலைக்குள் பெண்கள் செல்ல வேண்டும் என்ற கோரிக்கை, என்ற போராட்டம், என்ற குரல் ஒரு கூட்டு மனச்சாட்சியாக தென்னிந்தியா முழுக்க இருந்தது. வெறுமனே அது கேரளாவில் மட்டும் இருக்கல்ல, தமிழ்நாட்டில் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் குறைவாக தான் இருந்தது. அதை விட அதிகமாக ஆந்திராவில் இருந்தது, கர்நாடக மாநிலத்தில் இருந்தது. தமிழ்நாட்டில் நீலம் பண்பாட்டு மையம் நடத்திய அந்த விழாவில் அதோட இணைந்த ஒரு குரலாக அந்த இசைவாணியின் அந்த பாடல் இருந்தது. அந்த பாடல் இசைவாணியின் பாடல் அல்ல, அந்த பாடல் ஒரு கூட்டு முயற்சி என்கிறார்கள், ஒரு குழு முயற்சி என்கிறார். நீலம் பண்பாட்டு மையம் வந்து தலித் மக்கள் மீது நடத்தக்கூடிய பல்வேறு ஜாதி ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான பாடல்களை பாடுகிறார்கள், பல்வேறு நாடகங்களை அரங்கேற்றுகிறார்கள். அதில் ஒன்று பெண்களுடைய வழிபாட்டு உரிமை என்கிற அளவில் இந்த I am sorry Ayyappa என்கிற பாட்டை வந்து இசைவாணி வந்து பாட வைத்திருக்கிறார். இவ்வளவுதான் நடந்திருக்கு. இதுல நாம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு நடைமுறை சிக்கல் ஒன்று இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவன், ஒரு கத்தோலிக்கன், தேவாலயத்துக்கு போகக்கூடிய ஒரு கத்தோலிக்கன், அதை மறைக்க முடியாது. அப்படி நாம ஒரு வழிபாட்டு முறைக்குள் இருக்கும்போது இன்னொரு மதத்தை பத்தி, இன்னொரு கடவுளை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஐயப்பனை பத்தி நாம பேசலாமா அப்படின்னா அருள் எழிலன் எதுவும் பேசக்கூடாது, பேசவும் முடியாது. எந்த கடவுளை வழிபடும் உரிமையும் ஆண்களைப் போல, குழந்தைகளைப் போல, முதியவர்களைப் போல பெண்களுக்கும் உண்டு என்பது என்னோட கருத்து, அவ்வளவுதான். இதுல யாரு முழுக்க முழுக்க கருத்து சொல்லும் உரிமை உடையவர்கள் என்றால் கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் எல்லா மதங்களின் உரிமை பற்றியும் பேசுவதற்கு முழு தகுதியுடையவர்கள். அவங்களுக்கு தான் அந்த தகுதி உண்டு. ஒரு மதத்தின் நம்பிக்கையை பின்பற்றக்கூடியவன், ஒரு கடவுள் நம்பிக்கையை பின்பற்றக்கூடியவன் இன்னொரு மதம் பற்றி பேசுறதே தவறு. ஆனால் இந்தியாவில் இன்று அதுதான் நடந்து கொண்டது. ஒரு பெரும்பான்மை மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த சமூகமே தங்களுடைய ஆசைக்கு ஏற்ப நடக்க வேண்டும், தங்களுடைய விருப்பப்படி நடக்க வேண்டும் என்று விருப்பப்படும் போதுதான் பிரச்சனைகள் வந்து உருவாகுது. ஐயப்பன் கோயில் நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, ஐயப்பன் வந்து நித்திய பிரம்மச்சாரி, 10 வயது முதல் 50 வயதிலான அந்த மாதவிடாய் காலத்தை கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் வந்து அந்த கோயிலுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சபரிமலை நிர்வாகம் சொல்லுது. கேரள அரசு சொல்லல, சபரிமலை நிர்வாகம் சொல்லுது. சபரிமலை நிர்வாகம் என்பது நம்பூதிரிகள், தாத்திரிகள், உயர் ஜாதியினரால் கொண்ட ஒரு அமைப்பு. இவங்களுக்கு பிஜேபி RSS ஆதரவு வந்து இருக்கு. அவங்க வந்து அப்படி ஒரு விஷயத்த சொல்றாங்க. கேரளத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இந்த கோவிலுக்குள் பெண்கள் வழிபட உரிமை உண்டு அப்படின்றது தான் அவங்களோட கருத்தா இருக்கு. இதுல நாம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் வந்து என்னன்னா, ரெண்டு விஷயத்த நான் சுட்டி காட்டுறேன். ஒண்ணு, உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுக்குது பெண்கள் சபரிமலை கோயிலுக்குள்ள போய் வழிபடலாம் அப்படின்னு. அதுக்கு எதிராக பிஜேபி RSS போராட்டம் நடத்துறாங்க. ஏராளமான இந்த வலதுசாரி அமைப்புகளை சார்ந்த பெண்களே இந்த உரிமை தப்பு, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு தப்புன்னு வந்து போராடுறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டு பெண்கள், பிந்து அம்மணி, கனகதுர்கான்னு ரெண்டு பெண்கள், அவங்க வந்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே இந்த இரண்டு பெண்களும் வந்து ஐயப்பன் கோவில்ல வந்து வழிபடுற உரிமைக்காக ஒரு போராட்டத்தை வந்து அவங்க வந்து முன்னெடுக்கிறாங்க. ஆனா அது முடியல. 2018 உச்சநீதிமன்ற தீர்ப்பு, பெண்கள் வந்து சபரிமலைக்குள் செல்லலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்த உடனே இந்த தீர்ப்பை வந்து உறுதி செய்யும் விதமாக இந்த பிந்து அம்மணியும் கனகதுர்காவும் வந்து ஐயப்பன் கோவிலுக்குள் வந்து வழிபாடு நடத்த செல்கிறார்கள். இதில் பிந்து அம்மணிக்கு வந்து 40 வயது, கனகதுர்காவுக்கு 39 வயது. இந்த இருவரும் வந்து அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பையொட்டி அந்த ஐயப்பன் கோவிலுக்குள் நுழையும் போது அது இந்தியா முழுக்க ஃபிளாஷ் ஆகுது, வெவ்வேறு வீடியோக்கள் வெளியாகுது. இந்த நாள் ஐயப்பன் கோவில் வரலாற்றின் கருப்பு நாள், கேரளத்தின் கருப்பு நாள் அப்படின்னு RSS BJP அறிவிக்கிறாங்க. கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களோ இது வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்று ஊடகங்கள்ல பதிவு பண்றார். இப்படி ரெண்டு சாராரும் எதிரும் புதிருமா நின்னாலும் கூட பெண்கள் அதுல பெரும்பாலும் வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனா இதுல நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னு. பிந்து அம்மணி மீது 3 முறை கேரளத்தில் வந்து தாக்குதல் நடத்தப்படுது. அதுக்கு பிறகு அவங்க தனிமைப்படுத்தப்படுறாங்க, அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுது. இப்படி பிந்து அம்மணி வந்து மிகப்பெரிய அச்சத்துக்குள் அச்சுறுத்தப்படுறாங்க. அவங்களுக்கு ஆதரவு அளிச்ச யாருமே இன்னைக்கு ஆதரவா இல்லை, அவங்க எல்லாம் விலகி போயிடுறாங்க, இவங்க வந்து தனிமைப்படுத்தப்படுறாங்க. கனகதுர்கான் இதுல ஈடுபட்டாங்கல்ல ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அவர் அந்த போராட்டத்தில் இருந்து மீண்டு வந்த பிறகு வீட்டுக்கு போகும்போது சொந்த மாமியார், தன்னுடைய கணவனுடைய தாயாலே அவங்க தாக்கப்பட்டு காயப்படுத்தப்படுகிறார். மருத்துவமனைக்கு போறாங்க, சிகிச்சை அளிக்கப்படுறாங்க. மீண்டும் வந்து வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு குடும்பம் சொல்லுது. அப்போ நீதிமன்றத்துக்கு போய் வீட்டுக்கு நான் ஏன் போகக்கூடாது அப்படின்னு கேட்கும்போது நீதிமன்றம் சொல்லுது, நீங்க தாராளமா உங்க வீட்டுக்கு நீங்க போகலாம், அவரை யாரும் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கனகதுர்கா மறுபடியும் வீட்டுக்கு போகும்போது அந்த கனகதுர்காவின் கணவன், அம்மா, குழந்தைகளை எல்லாத்தையும் தூக்கிட்டு அவங்க வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. வீடு காலியா இருக்கு. கனகதுர்கா போகும்போது ஓன்னு உட்கார்ந்து ஊடகங்கள் முன்னால அழுறாங்க.
இந்த குடும்பம் இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் அப்படின்ட்டு. அவங்க ரொம்ப பிரியமான ஒரு ஆள். ரொம்ப சிரமப்படுறாங்க. பல ஆண்டுகள் ஆகுது, கணவனோட பேச முடியல, பிள்ளைகளை பார்க்க முடியல, அதுக்கெல்லாம் நீதிமன்றம் போறாங்க, பிள்ளைகளை பார்க்கணும்னு ஒரு மனு போடுறாங்க. அப்படி நீண்ட கால போராட்டத்திற்கு பிறகு குடும்பம் வந்து அவங்கள ஏத்துக்கவே இல்லை. இப்ப கடைசியில் அவங்க ஒரு மறுமணம் பண்ணியிருக்கிறதா வந்து படித்தேன் கடைசி அப்டேட்ல. ஸோ அந்த ஐயப்பன் கோவிலில் வழிபடும் உரிமைக்காக சென்ற இரண்டு பெண்களை வந்து கேரள சமூகம், முற்போக்கான சமூகம்னு சொல்றோம், கம்யூனிச சமூகம்னு சொல்றோம், ஒரு 50 ஆண்டு காலம் ஒரு கம்யூனிச பண்பாட்டுக்கு வந்து பழக்கப்பட்ட சமூகம்னு நாம சொல்றோம். அப்படி கம்யூனிச பண்பாட்டுக்கு பழக்கப்பட்ட கேரளத்திலேயே அந்த கோவில் நுழைவு போராட்டத்தை நடத்திய ரெண்டு பெண்களும் இன்னைக்கு வந்து தனிமைப்பட்டிருக்காங்க. அது மாதிரி ஒரு சூழல்ல இருந்து தான் நாம வந்து இசைவாணி விஷயத்தை பார்க்கணும். ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு இந்த போராட்டத்துல உரிமை சார்ந்த ஒரு பாடலை அவங்க வந்து பாடும்போது இந்த பாடலை பாடியதற்காக இசைவாணி வந்து அச்சுறுத்தப்படுகிறார். நாம கேரள சமூகம் வந்து தன்னோட பொது ஓர்மைகளை, முற்போக்கான கடந்த காலங்களில் நடந்த போராட்டங்களை எல்லாம் மறந்து விட்டதோ இல்லையோ, தமிழ்நாடு வந்து மறந்துடக்கூடாது. நம்மளுக்குன்னு ஒரு நீண்ட கால உரிமை போராட்டங்கள் இருக்கு. அது கடவுள் நம்பிக்கை சார்ந்தது இல்லை, நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்காக நடந்த போராட்டங்கள் தான். உலகம் முழுக்க மதங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. கத்தோலிக்க மதம் எவ்வளவோ மாற்றங்களுக்குள்ளாகி இருக்கிறது. இந்து மதத்திலும் அது போன்ற மாற்றங்கள் வேண்டுமா என்பதை இந்து மக்கள் தான் ஆழ்ந்து வந்து சிந்திக்கணும். இதுல நாம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம், உச்சநீதிமன்றம் சொல்லுது கோவில்ல எல்லாரும் சமம், எல்லா ஜாதியினரும் கோயிலுக்குள்ள போகலாம், ஆண் பெண் வேறுபாடு கிடையாது அப்படின்னு சொல்லுது. ஆனால் சட்டம் அனுமதித்தாலும் சமூகம் அதை அனுமதிக்காத ஒரு போக்கத்தை பார்க்கிறோம். அப்ப சட்டம் பெரியதா இந்த சமூகம் இப்ப 10 ஜாதிக்காரன் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு சொல்றது பெருசா அப்படின்னா, சட்டத்தை விட உயர்வானதாக இங்க இந்த ஜாதியும் இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றவனும் இந்த நாட்டாம பண்றவனும் வந்து பெரிய ஆளா இருக்கிறான். சட்டத்தை விட, அரசியல் சட்டத்தை விட இவன் வந்து உயர்வா இருக்கிறான். சட்டம் அனுமதிச்சாலும் இவங்க அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி இதை அண்ணல் அம்பேத்கர் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். சட்டம் அனுமதித்தாலும் சமூகம் அனுமதிக்காத ஒரு போக்கு வந்து இருக்கு. அதை பல இடங்கள்ல தலித்துக்கள் வந்து அனுபவிக்கிறாங்க. இதுல வந்து அந்த பிந்து அம்மணி என்கிற பெண் கேரளாவில், அவங்க ஒரு தலித். அதனால அவங்க பொது சமூகத்தால் தாக்குதலுக்குள்ளானது அதிகம். கனகதுர்கா குடும்பத்தால் தாக்கப்படுகிறார். தலித் பெண்ணான பிந்து அம்மணி பொது சமூகத்தால் மிக கொடூரமாக தாக்கப்படுகிறார். இசைவாணியும் ஒரு தலித்து தான். அவர் ஒரு பிபிசியால் மிகச்சிறந்த சாதனையாளர் என்று 100 பேர்ல ஒரு ஆளா தெரிவு செய்யப்பட்டவங்க, மிக முக்கியமான ஒரு பாடகி. அப்படியாப்பட்ட அவங்க வந்து ஒரு தமிழோட அடையாளமா இருக்காங்க, தமிழ்நாட்டோட அடையாளமா இருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த கருத்தை சொல்லக்கூடிய உரிமை இருக்கு, அந்த பாடலை பாடக்கூடிய உரிமை இருக்கு. இவ்வளவுதான் அதோட எல்லை. இதை தமிழ் சமூகம் புரிஞ்சிக்கலன்னா வேற யார் புரிஞ்சுப்பாங்க?
நம்மளோட மரபு என்ன? நம்மளுக்கு எவ்வளவு முற்போக்கான விஷன்ஸ் இருந்திருக்கு, நம்மளுக்கு எவ்வளவு முற்போக்கான போராட்டங்கள் நடந்திருக்கு. நாம ஏன் இப்படி வந்து கருத்தியல் ரீதியா நம்ம தற்கொலை செய்துக்கணும்? நாம தலையை கொண்டு போய் மண்ணுக்கடியில வந்து ஏன் புதைச்சிக்கணும் பிற்போக்குத்தனமா? அதை வந்து நாம தொலைச்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி அடுத்தவருடைய மத சுதந்திரங்களில் தலையிடும் உரிமை இன்னொரு மதத்தை நம்பக்கூடிய ஒருவருக்கோ இன்னொரு கடவுளை பின்பற்றக்கூடியவருக்கோ இல்லை அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். ஓரளவுக்கு ஒரு சமத்துவம் பேசலாம். ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற முறையில ஒரு சம உரிமை சமத்துவம் பேசக்கூடிய ஒரு லிமிட், ஒரு எல்லை வந்து இருக்கிறதா நினைக்கிறேன். என்னோட Arul's view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.